Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. சுவையான thakkali sadam தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சட்டுன்னு வீட்டில் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுத்து விட்டுருலாங்க. இதுக்கு வந்து அப்பளம் இல்லாட்டிக்கு வடை இது மாதிரி வச்சு கூட கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து 2 கப்பு பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். அதோட 3 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம், கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி, அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துக்கலாம். அதோட 1/4 கப்பு மல்லி இலை, 1/4 கப்பு புதினா இலை, இதையும் நல்லா போட்டுட்டு நல்லா வந்து அதோட வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டாக சன்னமாக சேர்த்துக்கிட்டேன். அதோட 2 பச்சை மிளகாவை இது மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி வைக்கலாம் இந்த வெங்காயத்தோட. இப்போ thakkali sadam 2 வகையாக செய்வாங்க. ஒரு சிலவங்க வந்து தக்காளி இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதோட ஏற்கனவே ரைஸை வந்து பாயில் பண்ண ரைஸை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்கிறது ஒன்று. இது வந்து டேரெக்டாக நம்ம குக்கரில் அரிசி சாதம்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு செய்கிறது ஒன்று. இது ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவே ஆயிரும். அதோட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா 3 தக்காளி பழம், அதுவும் இப்போ வந்து ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து வாங்கி சேர்த்துக்கோங்க. அதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு எப்போவுமே வந்து சால்ட் சேர்ப்போம், சீக்கிரமாகவே வெந்துடும். அதோட ஒரு 3/4 டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகிறதுக்கு லிட்டு போட்டு இது மாதிரி கொஞ்சம் நேரம் இப்படி மூடி வச்சோம்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்படி மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி இது எல்லாம் நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்துட்ட பின்னாடி அதுக்கடுத்து நம்ம மசாலா தூளுங்க என்னென்னு சேர்க்கலாம். இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து சில்லி பவுட்ரு இருக்கு இல்லையா, இது காரப்பொடி 2 டீஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். அதோட 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ சில்லி பவுட்ரு உங்களுக்கு நிறையா கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா சில்லி பவுட்ரு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறலாம். அதோட வீட்டில் வந்து தனி தனியா பொடி இருந்துச்சுன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் தனியா பொடியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா தூள் இது மாதிரி நம்ம சேர்த்து செஞ்சோம்னா 1/2 டீஸ்பூன் தனியா பொடி, அதே மாதிரி 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம், 2 ஸ்பூன் வந்து சில்லி பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு பின்னாடி இப்போ நான் இன்றைக்கி 2 கப்பு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து நான் 3.75 கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நார்மல் ரைஸ் செய்கிறதா இருந்தால் அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றி செஞ்சுக்கோங்க. எப்போ சாதத்துக்கு எப்படி வைப்பீங்களோ அது மாதிரி.
இப்போ வந்து மூடி போட்டுட்ட பின்னாடி ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டோம்னா நல்லா தண்ணி தள தள கொதிச்சிரும். அதுக்கடுத்து நம்ம வந்து ரைஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது, இருத்துட்டு அந்த ரைஸை சேர்த்துக்கிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் வந்து உப்பையும் போட்டுக்கிறலாம். இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உப்பையும் போட்டுப்பேன். அதோட வந்து இப்போ நம்மளுக்கு தண்ணியும் ரைஸும் ஈக்குவலாக வந்து வெந்திருக்கணும். அந்த கரெக்டாக தண்ணியெல்லாம் எப்படி உறிஞ்சி எடுத்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுட்டு அழகாக வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டா போதுங்க. சுவையான thakkali sadam ரெடி ஆயிருங்க. நீங்களும் இதே மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி.